கிச்சனில் நம்ம செய்கிறத சந்தோஷமாக செய்யுங்க. எல்லாத்த விட அந்த வயிறுக்கு நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுறது வந்து அது மிகப்பெரிய ஒரு ஊழியங்க. நம்ம கணவரை, பிள்ளைகளை, ஊழியக்காரர்களை நம்ம சமைச்சு கொடுக்கறதுலாம் வந்து மிகப்பெரிய அது ஒரு பாக்கியம். அதனால் கிச்சனில் நிற்கிறத குறித்து முறுமுறுக்காதீங்க. அதுலேயும் ஆண்டவரோட ஞானத்தை யூஸ் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டு அதால் எப்படி சீக்கிரமாக அழகாக ரொம்ப ஸ்மார்ட்டாக முடிக்கிறது குறித்து பார்க்கணும். ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்குன்னு கிச்சன்லேயே இருங்க, இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு வச்சுருக்கிறாருன்னு நான் சொல்ல வரல. ரொம்ப ஸ்மார்ட்டாக அதை பண்ணணும். இதை நான் நிறையா ஆண்டவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப ஆரம்பத்தில் ஸ்லோ, வெரி ஸ்லோ. நான் டீ போடுறதுக்கே ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும். ஒரு சமையல் செய்து முடிக்க நாலு மணி நேரம் ஆயிரும். லஞ்ச்லாம் ரெடி பண்ணால் நான் காலையிலேருந்து செஞ்சு முடித்து மத்தியானம் முடிப்பேன். அந்த மாதிரி தான் இருந்தேன். இப்போ தான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப உதவியை சார்ந்து கொண்டு அவரோட ஞானத்தை கேட்டு கேட்டு கொஞ்சம் அந்த ஸ்மார்ட்னஸ் எல்லாம் கற்றுக்கொள்ளணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக காலையிலே முடித்திடலாம். அதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அ அடுத்த பொறுப்புகளையும் நம்ம பார்க்க முடியும். வெறுமனையாக கிச்சன்லேயே நிற்கும்போது நம்ம நிறையா காரியங்களை பார்க்க முடியாமல் போயிடும், நேரம் பற்றாமல் நமக்கு போயிடும். அதற்கும் நம்ம ஆண்டவர்கிட்ட தான், நம்ம ஆண்டவரை சார்ந்து சார்ந்து தான் ஒவ்வொரு காரியங்களையும் ஜெயிக்கணும். நான் வந்து எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னாலே நம்ப முடியல. ஏன்னா நான் வந்து டீ சமைக்கிறது எல்லாமே தைரியமாக பேச எனக்கு தெரியாது. நாலு பேர் வந்தால் எங்கள் அம்மா வீட்டிலலாம் இருக்கும்போது ரூம்லேருந்து வெளியில் வர மாட்டேன். ஃபஸ்ட்டு யார்கிட்டையும் பார்த்து பேச மாட்டேன். ரொம்ப கூச்ச சுபாவம் அந்த மாதிரி தான் இருந்தேன். எல்லா வேலைகளுக்கும் கண்டிப்பாக ஆண்டவர் தான் நம்ம சார்ந்து கொள்ளணும். அக்கா கிச்சன்லேயே நாள் ஃபுல்லாக இருங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அதையும் ஆண்டவர் கொடுக்குற அந்த ஞானத்தோட நமக்கு அந்த ஸ்மார்ட்னஸோட அந்த ஸ்மார்ட்டாக அதை எப்படி சூப்பராக ஹெல்த்தியாகவும் சமைக்கணும், சீக்கிரமாகவும் சமைக்கணும் அப்படி நம்ம அதை வந்து ஒரு பாக்கியமாக நினச்சி செய்யும்போது நமக்கு அந்த சிரமம் தெரியாது. அதை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற ஆண்டவர் தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆண்டவர் தான் சார்ந்து கொள்ளணும். என் வாழ்க்கையில் நிறைய இதை அனுபவித்திருக்கிறேன். நாலு பேர்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு வராது. ரொம்ப சின்ன வயசுலலாம் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் அடுத்த நாள் செமினார்னு சொல்லிட்டாங்கன்னா லீவ் போட்டுருவேன். அன்றைக்கி செமினார் எடுக்க போக மாட்டேன். நாலு பேர்த்துக்கு முன்னாடி பேசணுன்னா ரொம்ப பயம் பயம் வந்துடும். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு வந்து என்னை எந்த அளவுக்கு பலப்படுத்தி பேச வைத்திருக்கிறாருன்னா பரிசுத்த ஆவியானவருக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன். அவர் தான் என்னை எனேபிள் பண்ணியிருக்கிறாரு, என்னை எக்யூப் பண்ணியிருக்கிறாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்படி நம்மளை பரிசுத்த ஆவியான நம்ம கர்த்தரை சார்ந்து கொள்ளும்போது அவர் நம்மளை பலப்படுத்துவார். நிறைய பேர் நினைக்க இதை பார்த்து கொண்டு இருக்கிற நினைக்கலாம், கிச்சன்லேயே நேரம்லாம் போகுது, கிச்சன்லேயே நேரம்லாம் போகுதுன்னா நான் காலையில் ஆரம்பித்தா மதியானம் மூணு மணிக்கு தான் முடிப்பேன். இந்த மாதிரி இருந்த ஒரு பெண்ணு தான் இப்போ காலையிலே முடிக்கிற அளவுக்கு ஆண்டவர் வந்து கேளுங்க, ஆட்களெல்லாம் கேளுங்க. ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆட்கள் வர்றாங்க, நான் செய்து முடிக்கிறேன், கூட எனக்கு ஹெல்ப் பண்ண ஆட்கள் வருகிறார்கள். அது மாதிரி நம்ம ஆட்களை கேட்கலாம், கூட ஹெல்ப் பண்ணலாம். நம்ம வந்து எவ்வளோதான் ஆட்கள் இருந்தாலும் அந்த குணசாலியான ஸ்திரியை பார்க்கும்போது அவள் வேலைக்காரிகளுக்கு படியளந்தா, வீட்டு காரியங்கள் எப்படி இருக்கணும்னு ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தா. அது மாதிரி நம்ம எவ்வளோதான் ஆட்கள் இருந்தாலும் நம்மளோட ரோல் வந்து அங்கே பெரிய ரோல். நம்ம சமைக்கும்போது கண்டிப்பாக கணவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக சமைப்போம். இந்த மாதிரி ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்டு கேட்டு அதை ரொம்ப இன்பமாக சமைப்போம். ரொம்ப சந்தோஷமாக அந்த நேரத்தை வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். முறுமுறுக்க வேண்டாம், முறுமுறுத்துட்டு சமைக்க வேணாம். நம்ம புருஷனுக்காகவும் நம்ம பெரியவர்களுக்காகவும் நம்ம பிள்ளைகளுக்காகவும் சமைக்கிறோம். ஆண்டவர் இந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாருன்னு நினச்சி சமைப்போம். பரிசுத்த ஆவியார் நமக்கு உதவி செய்வார், அதை சூப்பராக செய்ய வைப்பார், சீக்கிரம் செய்ய வைப்பார். இந்த மாதிரி நம்ம ஆண்டவரை சார்ந்து கொள்ளும்போது பெண்கள் வந்து மதிப்பும் தைரியம் உள்ளவர்கள். அப்போ உங்களை குறித்தான பிக்சர் வெறும் கிச்சன் தானா அப்படின்னு ரொம்ப கொ குறைவாக எடப்படாதீங்க. நம்ம ஊழியத்தில் ஹெல்ப் பண்ண முடியும். ஏசப்பாக்கு ஊழியத்தில் ஹெல்ப் பண்ணாங்க. ஆஸ்திகளால் நம்ம ஆண்டவருக்கு உதவி செய்ய முடியும், ஆண்டவரோட ஊழியத்தில் உதவி செய்ய முடியும். இந்த மாதிரி நிறைய நம்மளை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்மளை ரொம்ப நம்ம ரொம்ப டிக்னிட்டியோட இருக்கிற பெண்கள், நம்ம ரொம்ப தைரியமாக இருக்கிற பெண்கள், இப்படி தான் ஆண்டவர் நம்மளை சொல்கிறாரு. நம்மளும் இதை நீங்கள் தப்பாக நினச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாற்றிக்குவோம். நம்மளை ஆண்டவர் வந்து ரொம்ப தைரியமானவர்களாக படைத்திருக்கிறார்கள். யாருக்கும் பயப்பட வேணாம். ஆண்டவர் சொல்லுகிறபடி நம்ம நடக்கும்போது யாருக்காகவும் நம்ம பயப்பட வேண்டாம். அவரோட அவரோட வார்த்தையின்படி நடக்கும்போது அநேகரும் நம்மளை விரும்புவார்கள். அடுத்து பார்க்கும்போது நாலாவதாக பார்க்கும்போது பெண்கள் கற்றுக்கொள்ளுதல் மற்றும் போதித்தல். பெண்களுக்கு ஆண்டவர் வந்து இந்த கற்றுக்கிறத, ஆண்டவரோட வார்த்தைகளை கற்றுக்கொள்வதையும் போதனைகளை கற்றுக்கொள்வதெல்லாம் ஆண்டவரே அதை அனுபவ அனுமதித்திருக்கிறாரு. வேதத்தில் அனுமதித்திருக்கிறாரு. போதித்தல் வந்து அந்த காலத்திலே ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து பெண்கள் வந்து போதிக்க கூடாது, பெண்கள் வந்து பேசக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனால் ஆண்டவர் வந்து அப்படி சொல்லலை. ஆண்டவர் வந்து எக்யூப் பண்ணிக்கிறாரு. ஆண்டவர் பெண்களை வந்து விசேஷமாக இதுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு. பெண்களை வந்து கற்றுக்கொள்ளுகிறதுக்கு அவர் நிறையா அவரோட போதனைகள்லாம் போதிக்கும் போது நிறைய பெண் மரியாதை கூட இருந்து அவங்களோட உட்காந்து அவரோட வார்த்தையெல்லாம் கேட்டான்னு நம்ம நான் படிச்சிருக்கிறோம் வேதத்தில். அந்த மாதிரி அவர் வந்து போதித்தார், பெண்களுக்கு போதித்தார். அந்த போதனைகளை கண்டிப்பாக பெண்கள் அதெல்லாம் கேட்டுட்டு சும்மா இருந்திருப்பாங்களா? ஆண்டவர் அடுத்த இடத்துக்கு போகும் போகும்போது அந்த கேட்ட பெண்கள் கண்டிப்பாக அந்த போதனைகளை மற்ற பேருக்கு போதித்து சொல்லியிருப்பார்கள். அடுத்த ஆண்டவர் வந்து இப்போ போதிக்கிற ஒரு அபிஷேகத்தை கொடுத்துருக்கிறாரு. கற்றுக்கொள்ளுகிறத கற்றுக்கொள்ளுகிறதுக்கு அவர்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு. அடுத்து இங்கே வந்து பார்ப்போம், அப்போஸ்தலர் பதினெட்டு இருபத்தி ஆறு. அப்போஸ்தலர் பதினெட்டு இருபத்தி ஆறாம் வசனம் படிக்கிறேன். அவன் ஜெப ஆலயத்தில் தைரியமாய் பேசத் தொடங்கின போது ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார். இங்கே வந்து ஒரு பெண்ணை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. பெண் யாரு? பிரிஸ்கில்லா. இப்போ வந்து யாருக்கு? அப்போலோவுக்கு வந்து போதிக்கிறாங்க இவங்க. அவன் வந்து ஜெபாலயத்தில் பேச தொடங்கி இவன் கூப்பிட்டுட்டு போய் தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய், அப்போ இங்கே போதனை செய்கிறாங்க. கூட்டிகிட்டு போய் தேவனுடைய மார்க்கத்தை குறித்து இன்னும் அதிக திட்டம், ஒரு தெளிவான ஒரு கிளியர் பிக்சர் அங்கே ஒரு பெண்ணை வந்து கொடுக்குறாங்க, போதிக்கிறாங்க. இப்படி நமக்கு ஆண்டவர் வந்து போதிக்கிற ஒரு கிருபையை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக நம்மளால் போதிக்க முடியும். போதிக்கிற பெண்கள் பேசலாமா, பெண்கள் பேசக்கூடாதா, பெண்கள் வந்து போதிக்கிறது தப்பா, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லும்போது நீங்கள் வந்து ஒன்றும் உங்களை குறித்து குறைவா அது தப்போ அப்படிங்கிற எண்ணத்துக்கு போக வேணாம். ஆண்டவர் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு. பெண்களாகிய நம்ம கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பேசும்போது அங்கே தப்பே கிடையாது. ஆண்டவர் அதில் மகிமைப்படுகிறாரு. ஆண்டவர் நாம மகிமைப்படும்படியாக இந்த கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பேசணும், அவருக்கு ஊழியம் செய்யணும், அவருக்கு அவருக்கு அவருடைய சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கணும். இப்போ இங்கே என்ன பண்ணிருக்காங்க? தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். அப்போ தேவனுடைய மார்க்கம் நம்மளை தேவனுடைய மார்க்கத்தை குறித்து ஆண்டவர் இந்த பைபிளை கொடுத்துருக்கிறாரு. இதை குறித்து நம்ம கரெக்டாக ஆவியாரோட ஹெல்ப்பை கொண்டு கரெக்டான அவரோட திட்டத்தை அறிந்து கொண்டு நம்ம வந்து திட்டமாய் விவரித்து காண்பிக்கிற ஒரு பெண்களாக நம்மளை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறாரு. நம்ம இந்த ஊழியத்தை செய்ய நம்மளை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு. அடுத்து வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இதை இன்னும் ஸ்பெஷலாக நம்ம இப்படி பார்ப்போம். இப்போ வந்து ஆண்டவர் உயிர் தெழுந்த பிறகு காட்சி அளித்தார். அப்போ வந்து யார் வந்தாங்க? அவங்க கல்லறையை பார்க்கறதுக்காக மகதலேனா மரியாளும் கூட மரியாள்கள் பெண்களும் வந்தாங்க. அங்கே ஃபஸ்ட்டு காட்சி அளிக்கிறதே ஆண்டவர் வந்து உயிர் தெழுந்த பிறகு பெண்களுக்கு தான் காட்சி அளிக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு இது ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட்டாக நான் விசுவாசிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெண்களுக்கு காட்சி அளித்தது வந்து ரொம்ப எனக்கு பாக்கியம் உள்ளது. அப்போ பெண்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஆண்டவர் காட்சி அளித்து அங்கே தேவதூதன் வந்து சொல்லுகிறாரு, பயப்பட அப்புறம் உள்ளே போகிறாங்க, பயப்படாதீங்க, அவர் இங்கே இல்லை, உங்கள் நீங்கள் போய் சீஷர்களுக்கெல்லாம் இதை அறிவிங்கன்னு. அப்போ ஃபஸ்ட்டு அங்கே போய் அறிவிக்கிற வேலையே ஃபஸ்ட்டு ஆண்டவர் வந்து யார்கிட்ட கொடுத்துருக்குறாரு? பெண்கள் கையில் தான் கொடுத்துருக்குறாரு. ஃபஸ்ட்டு வந்து ஆண்டவருங்க உயிர் தெழுந்துட்டாரு, மரித்த நம்ம கிறிஸ்து உயிர் தெழுந்துட்டாருங்கிற இந்த சுவிசேஷத்தை ஃபஸ்ட்டு போய் சீஷர்களுக்கு அறிவித்ததே பெண்கள் தான். இப்போ நம்ம ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப பாக்கியம் உள்ளவர்கள் நம்ம வந்து.
கர்த்தர் அவ்வளோ நம்மளை நேசிக்கிறாரு. நம்ம மேலே விசேஷித்த கிருபைகள் உள்ளது. நம்மளை குறித்து நம்ம வந்து சோர்ந்து போக வேணாம். உங்களால் முடிந்தவர்களுக்கு, யாரெல்லாம் டெய்லி பார்க்குறீங்களோ, டெய்லி யாரெல்லாம் ஆண்டவர் உங்களை மீட் பண்ண வைக்கிறாரோ அவங்கள்ட்ட சொல்லுங்கள். பரிசுத்த ஆவியானவர்கிட்ட வேண்டிட்டு அவர் நீங்கள் எங்கள் மூலமாக பேசுங்க ஆண்டவரேன்னு கேட்டுட்டு பேசுங்க, சுவிசேஷத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக கர்த்தர் ஒரு நாள் அவங்கள தொடுவாங்க. விதையை போடுவோம், விளைய செய்கிற தேவனால எல்லாம் ஆகும், அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. அடுத்தது ஐந்தாவதாக நம்ம பார்ப்போம், பெண்கள் கிறிஸ்துவத்தில் சமநிலை உடையவர்கள். இது வசனத்துல மூலமாகவே பவுல் சொல்லுகிறாரு. நிறைய மிச்ச இதுலலாம் எப்படி நமக்கு தெரியல, ஆனால் கிறிஸ்துவம் வந்து பெண்களை சமமாக தான் பார்க்கிறது. ஆண் இங்கேனா பெண் இங்கே. ஆனால் பொறுப்பு நமக்கு குடும்பத்தை கட்டுகிற பொறுப்பை நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. பொறுமையாக இருக்க சொல்லியிருக்கிறார், அன்பாக இருக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து இங்கே ஒரு படி கீழே வைக்கலை, நமக்கு பொறுப்பெல்லாம் கொடுத்து சமமாக தான் வைத்திருக்கிறாரு. இங்கே நம்ம ஒரு விதத்துலையும் நம்ம தான் பொறுத்து போகணுமா அந்த மாதிரி வைக்கல. நமக்கான பொறுப்பு உன்னால் இவ்வளோ முடியும்ன்ட்டு பொறுப்பு கொடுத்துருக்கிறாரு. ஒரு கம்பெனியில் ஒரு லீடரை போடும்போது அவருக்கு அவ்வளோ பொறுப்பு அங்கே இருக்குது. அங்கே வந்து இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்காக அங்கே அவர் வந்து குறைச்சலாக எடை போடப்படலை. இந்த மாதிரி நம்ம பொறுமையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், தயவுள்ள பேச்சு நமக்கு வரணும், குடும்பத்தை கட்டணும் அப்படின்னா அங்கே வந்து நம்மளை குறைச்சலாக நீ வந்து இப்படி தான் இருன்னு குறைச்சலாக சொல்லலை, நம்மளை தான் அங்கே லீட் எடுக்க சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் பொறுப்புகளை நிறையா கொடுத்துருக்கிறாரு ஆண்டவர். அதனால் இங்கே வந்து பெண்கள் வந்து குறைச்சனால குறைவாக பெண்களை சொல்கிறாங்க அப்படி இல்லை. பைபிள் வந்து பெண்களை ஈக்குவலாக வைத்து, பைபிள் வந்து நம்ம பெண்களை சமநிலைப்படுத்துகிறது. ஆண்களும் பெண்களும் வசனம் மூலமாக நம்ம பார்ப்போம். இது எங்கே சொல்கிறீங்க? நம்ம எல்லாத்துக்குமே வசனத்துக்கு தான் போகணும், வசனம் தான் நமக்கு ஆதாரம். பார்ப்போம். கலாத்தியர் மூணு இருபத்தி எட்டு. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். கிறிஸ்து இயேசு இயேசுவுக்குள் நம்ம என்ன ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, ஒன்றா இருக்கிறோம். இங்கே வந்து ஆண் பெண்ணுலாம் இல்லை, எல்லாருமே ஈக்குவலாக இருக்கிறோம். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஏசப்பா கடவுள் கர்த்தர் நமக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கிறாரோ அதை அறிந்து கொண்டு நம்ம நம்ம ஓட்டத்தில் ஓடுவோம். யாரும் யாருக்கு கீழேயும் இல்லை. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களோட பலனுக்கு ஏற்றவாறு பொறுப்புகளை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. இதை நம்ம வந்து ரொம்ப நம்ம பாக்கியம் உள்ளவர்கள். இந்த பொறுப்புகளெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்வோம். நம்மளை குறித்தான ஒரு பெரிய பிக்சரை வைத்துக்கொள்வோம். நம்மளை குறித்து பெண்கள் பெண்கள் ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்த விதம், நம்ம இருக்கிற சமுதாயம் அப்படி, நம்ம வளர்க்கப்பட்ட விதம் அப்படி. அப்போ இதெல்லாம் நம்ம எதை கொண்டு மாற்றிக்கொள்ள வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு மா நம்மளோட மைண்டை முத செட் பண்ணணும். பெண்கள் நம்ம சின்ன பிள்ளைலேருந்து வீக் வீக் உன்னால் இவ்வளோதான் முடியும் இவ்வளோதான் முடியும் அப்படின்னு சொன்ன இதை விட்டு நம்ம அந்த எல்லையை விட்டு வெளியில் வருவோம். கர்த்தர் நம்மளை குறித்து சொன்ன இந்த காரியங்களெல்லாம் கற்றுக்கொண்டு நம்மளோட நம்மளை குறித்து நம்ம ஃபஸ்ட்டு நிறையா அறிந்து கொண்டு ஆண்டவருக்கு ஏற்ற மாதிரி அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக எல்லாத்தையும் செய்வோம். அப்போ இப்போ நம்ம சமநிலைன்னு சமநிலைப்படுத்துகிறது பைபிள் நம்மளை சமநிலைப்படுத்துகிறது. பெண்கள் நம்ம யாருக்கும் கீழே இல்லை. நமக்கு உண்டான பொறுப்புகளை அறிந்து ரொம்ப அன்பாக பொறுப்பாக நம்ம நடந்து கொள்ள வேண்டும். அதுக்காக நம்ம தலைவராக போட்டாங்க நம்மளை, வாங்க ஏறி மிதிப்போம் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு நம்ம பண்ணிடக்கூடாது. அந்த அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு ரொம்ப டாமினேட் பண்ண ஆரம்பித்து விடக்கூடாது. எல்லாத்துலேயுமே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி பேலன்ஸ் தான். ரொம்ப அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடக்கூடாது. பல வருடங்களாக அடிமைகளாகவே இருந்துட்டு ஒரு வருடத்தில் அந்த பொறுப்பை கொஞ்சம் என்ன ஆனோன்னு அப்படியே அப்பா இத்தனை நாள் அப்படி இருந்துட்டு இப்போ எப்படி இருக்க போகிறேன்ட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணுறேன் பாரு, அந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிடக்கூடாது. நான் ஒன்றுமே இல்லை, நான் குப்பை, நான் ஒரு பெண்ணு, நான் ரொம்ப வீக்கு, நான் ரொம்ப பலவீனம் உள்ளவன், இந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிடக்கூடாது. ஆண்டவர் நமக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறாரா, அதை ரொம்ப ஞானத்தோடு அழகாக செய்து முடிக்கணும். ஊழியத்தில் நம்ம பங்கு இருக்கிறது, குடும்பத்தில் நம்ம பங்கு இருக்கிறது, நம்ம வந்து ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப விசேஷித்தமான மாணவர்கள். நம்மளால் இதெல்லாம் முடியும். அதனால தான் ஆண்டவர் நம்மள்கிட்ட இவ்வளோ பொறுப்புகளை கொடுத்துருக்கிறார். அடுத்து அதை தான் சொல்ல வரேன், பெண்கள் தலைவர்களாக விளங்குதல். தலைவர்களுக்காக எல்லாத்தையும் ஆதிக்கம் பண்ணணும், அடிமைத்தனம் பண்ணணும். புருஷன் நீ சொன்ன பேச்சை கேட்கணும், ஹஸ்பண்ட் நீ தான் சொன்ன பேச்சை கேட்கணும். போனவா நான் கடந்த நாட்களில் பார்த்தோம்ல, நானும் உனக்கு ஈக்குவல், நான் ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை செஞ்சால் நீயும் ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை செய்யணும், நீயும் சீக்கிரமாக எந்திரிச்சு என் கூட வந்து வேலையை ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி அடிமை பண்ண சொல்லலை. தலைவர்களாக விளங்குதல்னா அதுலேயும் நம்ம ஆண்டவர் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். இங்கே ஒரு பெண்ணை குறித்து பார்க்குறோம். நியாயாதிபதிகள் நாலாம் அதிகாரம். பெண்களை ஆண்டவர் தலைவர்களாகவும் வைத்திருக்கிறாரு. நியாயாதிபதி, அதான் ஆதி காலத்தில், பழைய ஏற்பாட்டு காலத்துலங்க, புதிய ஏற்பாட்டில் இந்த மாதிரி ஊழியத்தை ஹெல்ப் பண்ணாங்க, இதெல்லாம் பார்த்தோம். இது பழைய ஏற்பாட்டு காலத்தில். நியாயாதிபதிகள் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனம் வாசிக்கிறேன். அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். இங்கே ஃபஸ்ட்டு என்ன, தெபொராள்ங்கிறவங்க ஒரு தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறாங்க, ப்ராஃபட்டஸ். இப்போ தீர்க்க தரிசனங்களை உரைத்திருக்கிறார்கள். அப்போ நம்மளால் தீர்க்கதரிசியாக இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். ப்ராஃபஸிஸ் நமக்கு ஆண்டவர் கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நம்ம மேலே வைத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கைக்கு நம்ம தீர்க்கதரிசிகளாக இருக்கிறோம்.
அப்போ தீர்க்கதரிசிகளாக பெண்களை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ அந்த நாட்கள்லேயே அந்த தெபொராளுங்கிறவங்க தீர்க்கதரிசியாக இருந்தாங்க. அடுத்து என்னவும் பண்ணாங்களா, அவங்க தீர்க்கதரிசியாகவும் இருந்தாங்க. இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள், நியாயாதிபதியாக ஜட்ஜாக இருந்திருக்கிறாங்க. ஒரு பெண்ணை வந்து அந்த காலத்துல இந்த காலத்தில் ஜட்ஜுனா அது மிகப்பெரிய ஒரு போஸ்ட். இந்த காலத்தில் லேடிஸ்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் யாரும் கேள்விப்பட்டதில்ல. ஆனால் பைபிள் சொல்லுகிறது, பழைய ஏற்பாட்டு காலத்திலே இஸ்ரவேலை தெபொராளுங்கிற ஒரு தீர்க்கதரிசி நியாயம் விசாரித்தார்களாம். ஜட்ஜா ஆண்டவரை ஏற்படுத்தி வைத்திருந்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி தலைவர்களுக்கு உண்டான குவாலிட்டிஸ் பொரு எல்லாம் நமக்கு நமக்குள்ளார ஆண்டவர் வைத்திருக்கிறாரு. அதனால தான் நம்மளால் குடும்பத்தை கட்ட முடியுது. இந்த மாதிரி குவாலிட்டிஸ், தலைவர்களுக்கு உள்ள ஒரு குவாலிட்டிஸ் நமக்குள்ளார இருக்கிறனால தான் ஆண்டவர் நமக்கு குடும்பத்தை கட்டுகிற பொறுப்பை கொடுத்துருக்காரு. அந்த பொறுப்பை வந்து கரெக்டாக உணரணும். நான் சொன்னபடி டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடக்கூடாது. அது நல்ல ஒரு லீடருக்கு அழகு கிடையாது. நம்மளோட பொறுப்பை உணர்ந்து அழகாக அன்பாக நடத்தணும். அதுதான் ஒரு நல்ல லீடருக்கான அழகு. இப்படி நம்மளை பெண்களாகி நம்மளை தலைவர்களாகவும் ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறாரு. நியாயம் விசாரிக்கிற பெண்களாக ஜட்ஜஸாக வைத்திருக்கிறாரு. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. பெண்களை குறித்து இவ்வளோ வச்சுருக்கீங்களா ஆண்டவரேன்னு ஆண்டவர் மேலே இன்னும் அன்பு ஜாஸ்தி ஆகுது, மரியாதை ஜாஸ்தி ஆகுது. இப்படி நம்மளை குறித்தான பிக்சர் நமக்கு தெரியும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. நானும் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இதெல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஓகே, எல்லாம் தெரிந்து கொண்டாச்சு. கர்த்தருடைய மகா பெரிய தயவுனால பரிசுத்த ஆவியானவர் இதெல்லாம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ எல்லா ஒரு தாழ்வு மனப்பான்மையிலேருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம், சந்தோஷமாக இருப்போம். தேவ நாமம் நம்ம மூலமாக மகிமைப்படும்படியாக வாழ்வோம். நம்மளால் என்னென்ன ஆண்டவருக்கு பண்ண முடியுமோ நம்ம பண்ணுவோம். ஊழியங்களை செய்வோம், குடும்பங்களை கட்டுவோம். உங்களால் உடைந்து போன குடும்பங்களை கட்ட முடியும். நியாயம் விசாரிக்கிறவர்களாக இருக்க முடியும். உடைஞ்சு போன பக்க அக்கம் பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குடும்பத்தில் எப்படி குடும்பம் நடத்துறதுனே தெரியாமல் உடைஞ்சு போய் இருக்காங்க, உடைய போகிற நிலைமையில இருக்கிறா இருக்கிறாங்களா? உங்களால் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அவர்களை கட்ட முடியும், அவர்கள் குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும். அப்படிப்பட்ட அபிஷேகம் பெண்களாகிய உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து உங்களோட இந்த பிக்சரை நம்ம தெரிந்து கொண்டோம். இதற்கு நேராக நம்மளை ஆண்டவர் நடத்தும்படியாக, எக்யூப் பண்ணும்படியாக, எம்பவர் பண்ணும்படியாக இவ்வளோ எம்பவர் பண்ணியிருக்கிறார் நம்ம. இப்போ நம்ம இதெல்லாம் தெரிந்து கொண்டும் நம்ம இன்னும் சாதாரணமானவர்களாக வாழக்கூடாது. கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இவ்வளோ பொறுப்புகளை கொடுத்துருக்கிறாரு, இவ்வளோ பெரிய பிக்சரை வைத்திருக்கிறாரு. ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொல்லுவோம். திரும்பி உங்களை நான் அடுத்த பெண்ணே உனக்காக நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன். அப்பா பிதாவே, இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்களாக உம்முடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றினீரே, உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். எங்களை மீட்டீரே, உமக்கு நன்றி. தகுதி இல்லாத எங்கள் மேல் நீர் பாராட்டின மகா பெரிய கிருபைக்கா உமக்கு நன்றி.
ஆண்டவரே, இந்த பெண்களை குறித்து இந்த சமுதாயத்திலையும் இந்த உலகத்துலேயும் பல வேறு அந்த மாதிரி கருத்துக்கள் இருக்கும்போது இந்த பெண்களை குறித்து இவ்வளோ விசேஷித்த கிருபைகளும் இவ்வளோ பெண்களை முக்கியத்துவம் படுத்துகிற உங்களுடைய வேதத்திற்காக உங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. இயேசு நாமத்தில் நன்றி செலுத்துகிறோம். இந்த நீங்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த பொறுப்புகளை உணர்ந்து நாங்கள் உங்களுக்கு நேராக உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி ஒரு வாழ்க்கை வாழ கிருபை செய்வீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு எங்களுக்கு உதவி செய்வீராக. தொடர்ந்து நீர் வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா பெண்களையும் நாங்கள் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம். வாழ்வார்களாக, குடும்பத்தை ஞானத்தோடு உம்முடைய உதவியோடு கட்டுவார்களாக. இயேசு நாமத்தில் அவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise Lord. Shalom. கர்த்தர் நல்லவர்.